அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதத்தோட முதல் நாள் 1/8/2024 குபேர நாள் அல்லது குருவார நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில இந்த மாதம் பிறக்கின்றது. முடிந்த ஜூலை மாதத்துல பல வகையான அனுபவங்களை நம்ம பார்த்திருப்போம். சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடந்திருக்கும், சில விஷயங்கள் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு நல்ல பலன்களை கொடுத்திருக்காது. எது எப்படியாக இருந்தாலும் நம்ம தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பயணத்தை முன்னோக்கி போயிட்டே தான் இருக்கணும். இருக்கிற இடத்திலே நிற்பதோ பின்னோக்கி பார்ப்பது அப்படிங்கிறது எந்தவித முன்னேற்றத்தையும் நமக்கு தராது. அதனால தைரியமா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஒவ்வொரு நாளும் எதிர்கொள்ளுங்க. நிச்சயம் உங்களுடைய தைரியமான மனதுக்கு நீங்க நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமையினாலே குபேரருடைய அருள் நிறைந்த ஒரு அற்புதமான நாள். பொதுவாக வியாழக்கிழமை மாலை நேரத்தில் குபேர காலத்தில் குபேர பூஜை யார் ஒருத்தவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு தனம் தானியத்துக்கு அவங்க வீட்டில் என்றைக்குமே குறை இருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில், அவசர காலகட்டத்தில் எல்லாராலையும் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒதுக்கி அந்த பூஜைகளை எல்லாம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்ய முடிவதில்லை. அதற்கு பதில் சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யலாம். இன்னைக்கே மாதத்தோட முதல் நாள் அப்படிங்கிறதால இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவு உங்களுக்கு தாராளமாக வரணும். லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைக்கணும். நகைச்சீட்டு, அந்த டியூ கட்டுறது எல்லாத்தையும் நீங்கள் குறிப்பிட்ட அந்த தேதிக்குள்ளார செஞ்சு முடிக்கணும். காலேஜ் ஃபீஸோ இல்லை நகை எடுக்கணும்னு நினச்சிருந்தாலோ அந்த பணத்தொகையெல்லாம் உங்ககிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்று மாலை வரக்கூடிய குபேர காலத்தில், அதாவது 5லிருந்து 8 மணிக்குள்ளார நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் பதிவை நடுவில் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. செல்வத்துக்கெல்லாம் அதிபதி அப்படிங்கிறது லக்ஷ்மி தாயார் அப்படின்னு இருந்தா கூட நவ நிதிகளுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடியவர் குபேரர் தான். சிவபெருமானோட நெருங்கிய நண்பர். அதனாலே அவருக்கு சிவசகா அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் தவமிருந்து வடதிசையின் அதிபதியாக அவர் வரம் பெற்றார். பெருமாளுக்கே அவர் கடன் கொடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றது. ஆகாசராஜனின் மகளாக பூலோகத்தில் பிறந்த பத்மாவதி தாயாரை ஸ்ரீனிவாசன், மகாவிஷ்ணுவான ஸ்ரீனிவாசன் வந்து காதலித்து கரம் பிடித்தார். ஆனால் ஆகாசராஜன் எனக்கு நீனு அதிகமான சீதனங்கள் தர வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். அதற்காக 1000 பொற்காசுகளை, பன்றி முகம் பதித்த அந்த பொற்காசுகளை குபேரர்கிட்ட இருந்து கடனாக வாங்கினாராம். இன்னைக்குமே குபேர காணிக்கை அப்படிங்கிறது திருப்பதியில இருக்குதுங்க. தர்ம வழியில் சம்பாதித்த பணத்தை யார் அந்த உண்டியல்ல சேர்க்கிறாங்களோ அதெல்லாம் மட்டும்தான் அசல் தொகையை அடைக்க உதவுமாம்.
அதர்ம வழியில் சேகரித்தது, அதை வந்து நீங்கள் உண்டியலில் போடும்போது அது வட்டியில் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கலியுகம் முழுவதும் இப்படி தான் நடக்குமா, அடுத்த யுகத்தில் தான் அந்த கடன் தீரும் அப்படின்னும் ஐதீகம் நமக்கு சொல்கிறது. ஸோ அந்த கடவுளுக்கே கடன் கொடுத்து அவருடைய கஷ்டத்தை போக்கியவர் குபேரர். அப்போ மனுஷங்களாகிய நம்மெல்லாம் ஏமாத்துறோம். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேரரை நம்ம தவறாமல் ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி குபேரரை நம்ம மனதால நினைத்து வழிபடுவது அப்படிங்கிறது நம்முடைய பண கஷ்டத்தை நிச்சயமாக தீர்க்குங்க. அதனால நீங்களும் உங்களால் முடிந்த குபேரர் வழிபாடை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்யுங்க. ஒன்றுமே முடியாட்டினா கூட குபேரர் விளக்குன்னு ஒன்று இருக்குது, அதை வந்து வடக்கு திசை பார்த்து நீங்கள் எரிய வைப்பது, விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அந்த குபேர விளக்கு ஏற்றும் பொழுது அந்த விளக்குல மூன்றே மூன்று டைமண்ட் கற்கண்டு போட்டு ஏற்றுங்க. அதா மாதிரி அதுக்கு கீழே கொஞ்சமாக பச்சரிசி வச்சு நீங்கள் ஏற்றுங்க. மறுநாள் காலையில் அந்த பச்சரிசியை பறவைகளுக்கு உணவாக கொடுங்க. தட்டு முழுக்க நீங்கள் நிரப்பாட்டினா கூட ஒரு துளி பச்சரிசி நீங்கள் அந்த விளக்குக்கு கீழே வச்சு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான குபேர விளக்கு வச்சுருப்பாங்க. இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறது மூன்றே மூன்று 5 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. அந்த நாணயங்களை நான் இப்போ சொல்லக்கூடிய மூன்றே மூன்று இடத்துல இன்று மாலை 5லிருந்து 8 அந்த 3 மணி நேரத்துக்குள்ளார நீங்கள் அந்த 3 இடத்துல வையுங்க. நிச்சயமாக இனி வர காலங்களில் உங்களுக்கு தடையற்ற பணவரவு, தனம் தானியம் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகும். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. நீங்கள் எடுத்துக்க வேண்டியது மூன்றே மூன்று 5 ரூபாய் நாணயங்கள்ங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையானது. இது வந்து முன்னாடி நாளே நீங்கள் சொல்லலை அப்படின்லாம் நீங்கள் எதுவுமே நினைக்க தேவையில்லை. ஏன்னா 3 5 ரூபாய் நாணயம் எல்லாத்துலேயும் எல்லார்கிட்டேயும் இருக்கும், எல்லார் வீட்லேயும் இருக்கும். நீங்கள் இன்று சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். குபேரருக்கு உரிய எண்ணாக இந்த 5 ரூபாய் நாணயம் வந்து கருதப்படுது. அதனால தான் குபேர பூஜையில் நீங்கள் 5 ரூபாய் நாணயங்களையே 108 நாணயங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை மாதிரி குபேர மனை நம்ம வரைகிறோம் இல்லையா, அந்த சதுரம், அந்த சதுரத்தில் எண்கள்லாம் போட்டால் கூட்டுத்தொகை 72ன்னு வரும். அந்த சதுரத்துலேயும் நம்ம ஒவ்வொரு இதுலேயும் 5 ரூபாய் நாணயங்கள் வைப்பது தான் நல்லது. குபேரர் பூஜை அப்படின்னாலே 5 ரூபாய் நாணயத்துக்கு அதில் நிறைய முக்கியத்துவம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் வெத்தலை பாக்கு பூ பழம் வைக்கும்போது அதில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சு கொடுத்து பாருங்க. அதுலேயும் மறைமுகமாக லக்ஷ்மியோட அருள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இப்போ இந்த 5 ரூபாய் நாணயத்தில் முதல் நாணயத்தை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி பானையில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ ஜஸ்ட்டு நான் வீடியோக்காக டெமோக்காக இதை மாதிரி ஒரு சின்ன டப்பாவில் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை போட்டு வச்சுடுங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தை போடும்போது ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிறத சொல்லிட்டு போடுங்க. எக்காரணத்துலேயும் உங்களுக்கு அந்த தானிய குறைவு, அந்த பஞ்சம் அப்படிங்கிறதே நமக்கு இருக்கவே இருக்காது. என்றென்றைக்குமே வந்து உணவுக்கு தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இதை மாதிரி மாதத்தில் முதல் நாள் இதை செய்யும்பொழுது அது மேலும் பல நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். அதை மாதிரி நீங்கள் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிறத சொல்லிட்டு விட்டுடுங்க. அந்த காசு பர்மனண்ட்டாக அதிலே இருக்கட்டுங்க. இரண்டாவது நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில் தாங்க வைக்கணும். நான் ஜஸ்ட் டெமோக்காக ஒரு சின்ன ஜாடி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஜாடியில், கல்லுப்பு இருக்கக்கூடிய அந்த ஜாடியில் நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இதை வந்து எப்பொழுதுமே ஜாடியை வந்து நீங்கள் தரையில் வைக்கக்கூடாது. இதுக்கு கீழேயும் ஒரு தட்டு வச்சு தான் வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணாதவங்க அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் நேரடியாக வைக்காதீங்க. இந்த காசு வந்து அரிச்சிட்டு இதோட கலர் மாறிடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் வந்து இதை வந்து வச்சுட்டு இதை அடியில் வச்சிடுங்க. அது வந்து பர்மனண்ட்டாக அப்படியே இருக்கட்டும். நிறைய பேர் கேட்குறீங்க இதை எப்போ மாற்றணும் எப்போ மாற்றணும்னு. மாற்ற தேவையில்லை. நீங்கள் உப்பு ஜாடியை கழுவினீங்கன்னா திரும்ப இந்த கவரை அப்படியே வச்சு அதுக்கு மேலே வந்து உப்பை வந்து நீங்கள் கொட்டிடுங்க. இப்போ வந்து இது மேலே இருக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கி இரவு வைக்கும்பொழுது கொஞ்சம் அடியில் வச்சுட்டு உப்பு ஜாடியை வந்து நீங்கள் மூடிடுங்க. ஸோ இதுதான் வந்து ரெண்டாவது இடம் நீங்கள் செய்ய வேண்டியது. மூன்றாவதாக நீங்கள் வைக்க வேண்டிய இடம், நீங்கள் இன்று மாலை காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்களோ, கஜலட்சுமி விளக்கு ஏற்றுறீங்களோ, அல்லது குபேர விளக்கு ஏற்றுறீங்களோ, அதற்கு கீழே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்கும்பொழுது ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் இந்த நாணயத்தை இந்த விளக்குக்கு அடியில் வைங்க. நான் இப்போ வெளியில் வச்சுருக்கிறேன், ஏன்னா நான் ஒரு கையில் மொபைல் வச்சுருக்கிறேன். இதை வந்து நீங்கள் அடியில் வச்சிடுங்க. அடியில் வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றுனதுக்கு முன்னாடியே அதை அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றுங்க. ஆக இந்த 3 இடங்களில் அரிசியில், அது நீங்கள் சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் சரி, இட்லி அரிசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் ஒன்று வைங்க, உப்புல ஒன்று, அதுக்கப்புறம் இந்த விளக்குக்கு அடியில். இந்த விளக்குக்கு அடியில் வைக்கிறத நாங்கள் என்னங்க செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுநாள் காலையில் உங்கள் வீட்டில் உண்டியல் இருந்தால் நீங்கள் அங்கே வச்சிடலாம். அல்லது உங்கள் பூஜை அறையில் நான் கண்ணாடிக்கு முன்பு ஒரு கிண்ணத்தில் காசெல்லாம் சேர்க்க சொல்லியிருந்தேன், போட்டு வைக்க சொல்லியிருந்தேன். அந்த கிண்ணத்தில் நீங்கள் இந்த காசை வந்து வச்சிடலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இப்படி செய்வது வந்து ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக 4 பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மாதத்தில் முதல் நாளே சில நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு பல கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.